Hello friends, welcome to our channel VETRI SIRAGUGAL பயிற்சி மையம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து வெளியிடப்பட்ட ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட ஆதார் நம்பர் இணைக்க சொல்லி ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து அறிவுறுத்தியிருந்தாங்க. அதற்கான கடைசி தேதியும் குறிப்பிட்டிருந்தாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி தான் கடைசி தேதின்னு இது வரைக்கும் வெளியிடப்பட்டிருந்தது. இப்போ அந்த தேதியை ஜனவரி 31 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதா இப்போ டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து எதற்காக அப்படின்னா, இப்போ குரூப் 1 எக்ஸாம் எழுதுறவங்க ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறதுல நிறைய ப்ராப்ளம் வந்த காரணத்தினால இந்த டைமை நமக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ தேர்வர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த நடைமுறை தற்காலிகமாக தளர்த்த தேர்வாணையம் முடிவெடுத்துள்ளது. எனவே நாளை, அதாவது 27/12/2020 முதல் OTR மூலமாக அல்லாமல் தங்களது விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதியினை உள்ளீடு செய்து குடிமைப்பணி தேர்வு 1 முதல்நிலை தேர்வுக்கும் மற்றும் 9 மற்றும் 10ஆம் தேதிகளில் நடக்க இருக்கிற உதவி இயக்குனர் தொழில் மற்றும் வணிகம் அந்த இரண்டு தேர்வுக்கான பதவிக்கான தேர்வுக்கும் அனுமதிக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர் தங்களது தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதாவது நாளை முதல் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக இல்லாமல் தங்களோட விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதியினை உள்ளீடு செய்து நான் உங்கள் எக்ஸாம்ஸ்க்கான ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தேர்வாணையம் வந்து வெளியிட்டிருக்கிறது. ஸோ இப்போ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான தேதியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இனி வரும் காலங்களில் இங்கே கொடுத்துருக்காங்க. மேலும் ஆதார் குறித்த விவரங்கள் தங்களது OTR கணக்குடன் இணைக்க தவறிய அல்லது இணைக்க இயலாத தேர்வர்களின் நலனுக்காக அவ்வாறு இணைப்பதற்கான கடைசி தேதி வந்து 31/1/2021, அதாவது ஜனவரி 31 வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆதார் நம்பர் கூட, அதாவது சாரி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட ஆதார் விவரங்கள் வந்து கணக்குடன் இணைக்கப்பட வேண்டும் என்று தேர்வாணையம் எந்த நாளில் வெளியிட்டாங்க அப்படின்னா 7/2/2020 நாளிட்ட செய்தி வெளியீடு மூலமாகவும் 24/3/2020 அன்று வெளியிட்ட விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளின் மூலமாகவும் இதற்கான கடைசி நாள் 31/7/2020 எனவும் தெரிவித்திருந்தது. மேலும் 15/7/2020 அன்று வெளியிடப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகளில் இதற்கான கடைசி நாள் டிசம்பர் 31, அதாவது 31/12/2020 என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. மீண்டும் 6/11/2020 நாளிட்ட செய்தி மூலமாகவும் இது அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நடைமுறை தேர்வாணையத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட சீர்திருத்தங்களில் ஒன்று. இதுவரை 1.5 லட்சம் தேர்வர்கள், குறிப்பாக சொல்லணும்னா கடந்த 4 நாட்களில் 70,000க்கும் மேற்பட்டவங்க வந்து, அதாவது 23/12/2020 முதல் இன்று வரை 70,000த்திற்கும் மேற்பட்டோர் தங்களது ஆதார் குறித்த விவரங்களை பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் பல தேர்வர்கள், அதாவது 3/1/2021 அன்று நடைபெறவுள்ள குரூப் 1 எக்ஸாம் முதல்நிலை தேர்வுக்கான நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்வதில் சிக்கல்கள் உள்ளன என முறையிட்டுள்ளனர். இதனால இந்த மாதிரி நமக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த டைம் லிமிட்டை யூஸ் பண்ணி உங்களோட ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட ஆதார் நம்பரை கண்டிப்பாக இணைச்சிருங்க. ஸோ நாளையிலேருந்து நீங்கள் உங்களோட ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணணுன்னா உங்களோட விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதியினை உள்ளீடு செய்து நீங்கள் குரூப் 1 எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேலும் இது குறித்து கூடுதல் விளக்கம் தேவைப்படும் விண்ணப்பதாரர்கள் தேர்வாணையத்தின் கட்டணமில்லா தொலைபேசி எண் 1800 425 1002இல் அலுவலக நேரங்களில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் VETRI SIRAGUGAL Valentina. Thanks for வாட்சிங்.